இன்றைக்கி என் ஹஸ்பண்டோட பர்த்டே, கிஃப்ட் எதுவும் வாங்கவே இல்லைங்க. வர வர என்ன கிஃப்ட் வாங்கி தரதுனே தெரியல. கல்யாணம் ஆன புதுசில் எல்லாமே ஒன்று ஒன்றா ஒவ்வொரு வருஷம் வாங்கி கொடுத்தாச்சு. ஃபோன்லேருந்து, வாட்ச்லேருந்து, பெல்ட்லேருந்து. ஜென்ஸுக்கு வேறு என்னதாங்க வாங்குறது? என்னெல்லாம் அவங்க நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. ஸோ இந்த வருஷம் என்ன வாங்குறதுனே எனக்கு தெரியல. சரி, ஃபைனலி பர்த்டே அன்னைக்கும் வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ஒரு கேக் வாங்கிட்டு அப்படியே வந்து ரெண்டு டிஷர்ட்டை, ஸ்வெட்டர் டிஷர்ட் மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தேன். ஹஸ்பண்ட் இன்றைக்கி ஆஃபீஸ் போயிட்டு வந்தாங்க. குழந்தைங்களுக்கும் கிளாஸ் இருந்தது, கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு நைட்டு டின்னரும் ரெடி பண்ணியாச்சு. காலையிலேயே கறி குழம்பு, மட்டன் சுக்கா எல்லாம் பண்ணி ஆஃபீஸ் கொடுத்து விட்டேன். ஈவினிங் கேக் கட் பண்ணலான்னு வாங்கிட்டு வந்திருந்தேன்னா, யதார்த்தமாக ஃப்ரெண்ட்ஸு ஒன்று ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இவரை பார்க்குறதுக்காக வந்திருந்தாங்க பர்த்டேன்றதுனால. சரி, அவங்க இருக்கும்போதே கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக கேக்கும் கட் பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளாக பர்த்டேவை முடிச்சிட்டோம் நாங்கள். வீக் டேயில் பர்த்டே வந்தாவே இந்த மாதிரி தான் ஆயிடுது. நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்க்கு என்னெல்லாம் கிஃப்ட் வாங்கி தருவீங்கன்னு சொல்லுங்கங்க. நான் வந்து எல்லா வருஷமுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து ஏகப்பட்ட கிஃப்ட்டு வாங்கி கொடுத்துருக்கேங்க. இனிமேல் யோசிக்கவே முடியாதுடா அப்படின்ற நிலைமைக்கே வந்துட்டேன். திருப்பி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா வீட்டில் ஹஸ்பண்டோட பர்த்டே பார்ட்டியும் இருந்தது. மொத்தமாக லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள்.